அரும்பெறல் மரபின் பெரும் பெயர் முருக முருகனருள் முன்னிற்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கம்பராமாயணத்தில் நம்ம பார்க்க போறது சுக்ரீவனுடைய உள்ள கிடக்கை. அதாவது சுக்ரீவனுடைய மனதில் உண்மையிலேயே என்ன இருந்ததுங்கிறத பார்க்க போறோம். ராமாயண கதை தெரிஞ்சவங்களுக்கு இந்த வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் இடையே இருந்த பிரச்சனை தெரிஞ்சிருக்கும். வாலி தன்னுடைய தம்பியாகிய சுக்ரீவனை துரோகி என்று நினைக்கிறான். மாயாவியோடு பாதாள குகைக்குள்ள சண்டை போட்டுட்டு இருந்தப்போ கல்லை போட்டு மூடிட்டு பதவியை சுக்ரீவன் திருடி கொண்டான் என்பது வாலியினுடைய குற்றச்சாட்டு. அதனால அவனை சுக்ரீவனை அடிச்சு உதச்சி மிதிச்சு விரட்டி விட்டுறான். சுக்ரீவனுடைய தரப்பு என்ன சொல்லுது? மாயாவி ரொம்ப பெரிய வீரன், அவன் யாரை ஜெயிச்சாங்கன்னு தெரியல, வாலி ஜெயிச்சாரா இல்ல மாயாவி ஜெயிச்சாருன்னு தெரியல, ரொம்ப நாள் ஆச்சு உள்ள போய் ரெண்டு வருஷம் ஆச்சு, நான் என்ன பண்ணுவேன், நாட்டை காப்பாற்றணும், அமைச்சர்கள்லாம் சொன்னாங்க, நான் கள்ளப்பட்டு மூடிட்டு பதவி ஏத்துக்கிட்டேன், இதான் என்கிட்ட தப்பு இல்லை என்பது சுக்ரீவனுடைய கருத்து. இதுல எது உண்மையான கருத்து, இல்லை எதில் உண்மை அதிகமாக இருக்கிறது? ஏன்னா நூற்றுக்கு நூறு சரியானது தவறானதுன்னு நம்ம பிரிக்க முடியாது எதையுமே. எதுல உண்மை அதிகமாக இருக்கிறது, எதுல குறைவா இருக்குன்னு தான் பார்க்க முடியும். எந்த திருடனும் தான் திருடன் சொல்ல போறதில்ல. அதனால சுக்ரீவன் பேசுகின்ற பேச்சை வச்சு சுக்ரீவனுடைய உள்ளத்துல இருக்கிறது என்ன நம்ம சொல்ல முடியாது. கம்பரும் சுக்ரீவனுடைய உள்ளத்தில் என்ன இருந்ததுன்னு அவருடைய கவியின் கூற்றாக எதுவும் சொல்லல. அப்ப நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? மற்றவங்க என்ன சொல்கிறார்கள் சுக்ரீவனை பற்றிங்கிறத வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனா எல்லாரும் சொல்றதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? அதனால இந்த இடத்துல சுக்ரீவனை பற்றி தெரிந்து கொள்ள ரெண்டு பேர் உதவுகிறார்கள். ஒருவன் அனுமன், இன்னொருவர் Raman. சுக்ரீவனுடைய மனதில் அந்த அரசு புரிய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணமும் இருந்தது என்பதை இந்த ரெண்டு பேருமே போட்டு உடைச்சிடுறாங்க. எப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு சின்ன கதை. ஒரு பெரிய பணக்காரர், அவர்கிட்ட எக்கச்சக்கமா பணம் இருக்கு, புதுசு புதுசா பிசினஸ் பண்ணுவாரு. ஒரு நாள் சாராய ஆலை வைப்பாரு, இன்னொரு நாள் ஏரோப்ளேன் வாங்கி ஓட்டுவாரு, இன்னொரு நாள் கப்பல் விடுவாரு, இப்படி புதுசு புதுசு டிவி நடத்துவாரு. இப்படி பலவிதமான இது செஞ்சுக்கிட்டு இருக்கிறவருக்கு ஒரு நாள் ஒரு ஆசை, இந்த செல்போன் கம்பெனி எல்லாம் பண்றாங்களே, இப்ப புதுசு புதுசா வருதே, நம்மளும் ஏன் ஒண்ணு தொடங்கப்படாது, துட்டுதான் எக்கச்சக்கமா இருக்கே அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம். இவரு பணம் போடுறது மட்டும்தான் இவரோட வேலை. அவருடைய நண்பர் ஒருத்தர் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. இந்தாங்க, இவர் வந்து ரொம்ப பெரிய ஆளு, இவர் வந்து அந்த செல்போன் டெக்னாலஜி, இந்த டெலிகம்யூனிகேஷன்ல நிறைய விவரம் தெரிஞ்சவர், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அவருக்கு. இவர் அந்த கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருந்தப்ப அந்த கம்பெனி இந்த நிலைமைக்கு உயர்த்தி இருக்கிறாரு, இவரை நம்ம பக்கம் இழுத்துருவோம், இவரை கொண்டாந்தோம்னு நமக்கு லாபம் வரும் இப்படின்னு ஒருத்தர் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு.
இப்படித்தான் படுத்தி வைக்கணும், அறிமுகப்படுத்தி வைக்கணும். இவர் நல்லவர், நியாயஸ்தரு, இவர் நீதி நேர்மைக்கெல்லாம் பயந்தவர், கடவுள் நம்பிக்கை உடையவர், பகுத்தறிவு மிக்கவர்னு அறிமுகப்படுத்தினா இவரை ஏன்டா என்கிட்ட கூட்டு வந்தான்னு அந்த பணக்காரன் கேட்பான். ஏன்னா பணக்காரனுடைய மனதுல இருக்கிறது தொழில் நடத்தணும், லாபம் வரணும், இருக்கிற பணத்தை பெருக்கணும். அதுக்கு இவர் சரியான ஆளா என்பதுதான் அந்த பணக்காரனுடைய எண்ணமாக இருக்கும். சரி, நம்ம கதைக்கு வருவோம். இந்த ராமனுக்கும் சுக்ரீவனுக்கும் பாலமா இருக்கிறது அனுமன். அனுமன் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகம் செய்து வைக்கிறார். இப்போ ராமர் வந்திருக்காரு, அவர் இன்னாருன்னு சுக்ரீவன் கிட்ட சொல்லணும். எப்படி அறிமுகப்படுத்துகிறான் தெரியுமா அனுமன்? வாலி என்று அளவிலா வலியினான் உயிர் தர காலன் வந்தனன். உனக்கு அண்ணன் வாலி, அவன் எவ்வளவு பெரிய வலிமை உடையவன், அவனுடைய வலிமையை அளக்கவே முடியாது. அவனோட உயிரை எடுக்கிறதுக்கு ஒரு யமன் வந்திருக்கிறான் ஐயா. அதுதான் சுக்ரீவனுடைய மனதில் முதல் எண்ணமாக இருந்திருக்கிறது. அதனாலதான் அதை முதல்ல சொல்லுகிறான் அனுமன். வாலி என்ற அளவிலா வலியினான் உயிர் தர காலன் வந்தன். ஏ, வாலியை கொல்றதுக்கு ஆள் வந்தாச்சுடே. அதோட நிறுத்திக்கிட்டானா? இல்ல, அடுத்த பாட்டு இன்னும் சுக்ரீவனுடைய மனதில் என்ன இருந்ததுங்கிறத தெளிவா சொல்லி கொடுத்துருது. சூழிமால் யானையார் தொழுகடல் தயரதன் பாழியால் உலகெல்லாம் ஒரு வழி படரவாள் ஆழியான் மைந்தர் பேர் அறிவினார் அழகினார் ஊழியார் எளிது உனக்கு அரசு தந்து உதவுவார். அரசு தந்து உதவுவார். மனைவியை தொலைச்சுட்டான் சுக்ரீவன். வாலி மனைவி, சுக்ரீவனுடைய மனைவியாகிய ருமை, அவளை பிடிச்சு வச்சுக்கிட்டான். அவளை காப்பாத்தி கொடுப்பாருன்னு சொல்லல, உங்க ரெண்டு பேருக்கு சமாதானம் பண்ணி வைப்பாருன்னு சொல்லல. ஊழியார் எளிது உனக்கு அரசு தந்து உதவுவார், மிக எளிமையாக உனக்கு அரசை தந்து விடுவார். சுக்ரீவனுடைய மனத்து ஆசையை அனுமன் மறைமுகமாக தெளிவாக சொல்லிவிடுகிறான். அந்த அறிமுகப்படுத்துற எல்லா இடத்துலயும் மனைவியை பற்றிய பேச்சே கிடையாது. அந்த சுக்ரீவன் சுக்ரீவன் சரணாகதி அடைகிறான் ராமனிடம். ராமன் சரணாகதி கொடுக்கிறார். அது வரைக்கும் ராமனுக்கும் சுக்ரீவன் தன்னுடைய மனைவியை பிரிந்திருக்கிறான் என்று தெரியாது. அவங்க சரணாகதி எல்லாம் ஆனதுக்கு அப்புறமா எங்க இடத்துக்கு வாங்க, அங்க போய் உட்கார்ந்து பேசுவோம் அப்படின்னு சுக்ரீவன் ராமனை அழைச்ச உடனே போறாங்க அந்த சோலைக்கு. குரங்குகள்ல சோலையில தானே இருக்கும், அந்த சோலைக்கு போறாங்க. அங்க போன எல்லாம் ஆம்பளை குரங்குகள், ஒண்ணு கூட பொம்பளை குரங்கு இல்ல. முதல்ல ராமனுக்கு ஒன்னும் புரியல, என்ன அது ஒரே ஆம்பளை குரங்கா இருக்கு, எல்லா குரங்கும் இப்படி இருக்கே அப்படின்ட்டு ஒரு ஒரு சந்தேகம் வருது. அப்பத்தான் மெதுவா சுக்ரீவன்ட்ட கேட்கிறாரு ராமர், பொருந்து நன் மனைக்கு உரிய பூவையை பிரிந்துளாய்கொலோ நீயும் பின். ஏன்பா மனைவின்னு ஒரு தீர்ப்பா குடும்பத்துக்கு குத்து விளக்கா, நீயும் அவளை பிரிஞ்சிருக்கியா? ஏன்னா தானும் பிரிஞ்சிருக்கிறான். Raman சீதையை தொலைத்து விட்டு தான் இங்க வந்திருக்கிறான். விருந்தெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இதை கேட்கிறார். பொருந்து நன்மனைக்கு உரிய பூவையை பிரிந்துளாய்களோ நீயும் பின். அதுக்கப்புறம்தான் கதையவே சொல்றான் சுக்ரீவன். வாலி இன்னாரு, நடந்தது கொண்டது, சண்டை போட்டது, ருமைய வாலி பிடிச்சு வச்சுக்கிட்டு இவனை மட்டும் அடிச்சு விரட்டினது எல்லாம் சொல்றாரு. அதை கேட்டப்போ அதை கேட்டப்போ ராமனுக்கு கோபம் வருது. ஒருவன் தன் இளையோன் தாரம் வவ்வினன் என்ற சொல் தரிக்குமாறு உளதோ? அதாவது ஒருத்தன் தன் தம்பியின் மனைவியை கவர்ந்து கொண்டான் அப்படின்னு கேட்டு கேட்டதுக்கு அப்புறம் நான் சும்மா இருக்கணுமா? உலகம் ஏழினோடு ஏழும் வந்து அவன் உயிர்க்கு உதவி விலகும் எனினும் வில்லிடை வாளின் வீட்டி தலைமையுடனின் தாரமும் உனக்கு இன்று தருவேன் புலமையோய் அவன் உறைவிடம் காட்டு என்று புகன்றான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் இந்த ஏழு உலகங்களும் ஒன்றாக சேர்ந்து வந்து வாலிக்கு துணை நின்றாலும் அவர்களை எல்லாம் இந்த அம்பினால் வீழ்த்திவிட்டு வீழ்த்திவிட்டு தலைமையோடு நின் தாரமும் உனக்கு தருவேன் புலமையோய் அவன் உறைவிடம் காட்டு என்றான். எதை முதல்ல வைக்கிறார் பாருங்க ராமர். தலைமையுடு, தலைமையை கொடுப்பேன், அதோட உன் மனைவியும் உனக்கு நான் பெற்றுக் கொடுப்பேன். ஒரு ஏழை மாணவன் நல்லா கஷ்டப்பட்டு படிச்சான், ரொம்ப நல்லா படிச்சான், வேலை கிடைக்கல. ஒரு நல்ல மனம் படைத்த ஒரு பணக்காரர் உதவுறார், எல்லாருக்கும் உதவுறார் அப்படின்னு கேள்விப்பட்டு அங்க போய் அவனுடைய நிலைமையை சொல்லுகிறான். ஐயா இதான் என்னோட நிலைமை அப்படின்னு சொல்றான், ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்போ அந்த பணக்காரருக்கு மனசு இழகுது. ஐயோ இவ்வளவு கஷ்டப்பட்டானேன்னு அவர் மனசு இழகி, உனக்கு வேலையும் தர்றேன், அட்வான்ஸா கொஞ்சம் பணமும் தர்றேன். இப்போ இந்த எளியவன் போய் கேட்டது வேலை, வேலையும் தர்றேன், கொஞ்சம் பணமும் தர்றேன் அட்வான்ஸ்.
எது முக்கியம்? வேலை முக்கியம். அதனாலதான் அதை முதல்ல சொல்லி அட்வான்ஸ் தர்றேங்கிறத ரெண்டாவது சொல்றார். கொஞ்சம் பணம் கொடுத்து உதவி இருந்தான்னா அது அந்நேரத்து உதவி, அவனுக்கு அது தேவையில்லை, வேலை முதன்மையாக தேவை. அதனாலதான் வேலையை முதல்ல சொல்லி வேலையும் தர்றேன் அட்வான்ஸ் தர்றேன்னு கொடுக்குறாரு. அதுபோலதான் ராமன் இங்க தலைமையோடு நின் தாரமும் உனக்கு இன்று தருவேன். அவன் உறைவிடத்தை காட்டு போட்டு போட்டு தள்ளிடலாம். ஆக சுக்ரீவன் மனைவியை இழந்ததே சுக்ரீவன் வந்து ராமனிடம் சரணடைந்ததுக்கு அப்புறம் தான் ராமனுக்கு தெரியுது, நான் உனக்கு பதவி தருகிறேன் என்று உறுதி கூறுகிறார். ஏன் உனக்கு நான் பதவி கொடுக்கிறேன்னா ஏதோ காரணம் சொல்லலை, நீ உன்னுடைய மனைவியை பிரிந்திருக்கிறாய், என்னுடைய நிலைமை அதுதான், உன்னுடைய நிலைமையை நான் புரிஞ்சுக்கிறேன், ஆகையினால உனக்கு நான் இதை செய்கிறேன், உன்னுடைய உள்ள கிடக்கையான பதவியை பெற்று தருகிறேன் என்று சொல்வதற்காக தான் முதல்ல தலைமையை சொல்லி அதுக்கப்புறம் தாரத்தை சொன்னார். அனுமன் எப்படி ராமனுடைய திறமையை முதலில் எடுத்து சொன்னானோ, பெருமையை எடுத்து சொல்லல, திறமையை தான் எடுத்து சொன்னான். உயிர்தர வாலியின் உயிர்தர காலன் வந்தான் தான் சொன்னான். அதுபோல ராமனும் சுக்ரீவனுக்கு எது வேண்டியது என்பதை புரிந்து கொண்டு அதை முதலில் சொல்லி சுக்ரீவனுடைய உள்ள கிடக்கையை நமக்கு தெளிவாக சொல்லிவிட்டார் என்பது என்னுடைய கருத்து. இதை எடுத்துச் சொல்ல வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.